Tamil சின்னத்திரையில கொடூர வில்லியா அறிமுகமாகி தற்பொழுது சன் டிவில டாப் சீரியலான கயல் சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை சைத்ரா ரெட்டி. திருமணம் முடிஞ்சதும் அதே அழகோட இருக்கிற அவங்களோட கணவர் புகைப்படம் ஒன்று இப்போ இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. ஜீ தமிழ் சேனல்ல பல எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பான சீரியல் தான் யாரடி நீ மோகினி. இந்த சீரியல்ல இளம் வில்லியா கலக்கிட்டு வந்தவங்க நடிகை சைத்ரா ரெட்டி. என்னதான் கொடூரமாக பல வில்லத்தனமாக அவங்க செஞ்சிருந்தாலும் அவங்களுடைய அழகான தோற்றத்துக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு வில்லிக்கு இவ்வளவு ரசிகர்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளமே அவருக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க சன் டிவில புதுசா தொடங்கப்பட்ட கயல் சீரியல்ல ஹீரோயினா களமிறங்கி இருந்தாங்க. அவங்களுக்கு ஜோடியா பிரபல நடிகர் சஞ்சீவ் நடிச்சிட்டு வராரு. வில்லியாக தன்னுடைய நடிப்பை கொடுத்த அவங்க தற்பொழுது கயல் சீரியல்ல ஹீரோயினா அருமையா கலக்கிட்டு வராங்க. இந்த நிலையில சைத்ராவுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திருமணம் முடிஞ்ச நிலையில இன்னும் அழகாக தன்னுடைய கெரியரை மெயின்டைன் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில அவங்களுடைய கணவர் ஒளிப்பதிவாளரா திரையுலகில் பணிபுரிஞ்சிட்டு வர நிலையில அவருடைய புகைப்படம் தற்பொழுது இணையதளத்துல வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் பலரும் ஜோடி பொருத்தம் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.